யாரையும் பேசும்போது இவங்களை நான் இம்பாக்ட் பண்ணணும் அல்லது இவங்களுக்கு இவங்களை வந்து நான் பிடிச்ச மாதிரி நடந்துக்கிடணும் ஆஹ் அப்படின்னு முதல்ல நினைக்கக்கூடாது. இம்பாக்ட் பண்ணால் என்னை பற்றி பெருசாக பேசணும், என்னை பாராட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு யார் கூடயும் பழகாதீங்க. இது பண்ணுற பெரிய பெரிய தப்பு. நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதுக்கும் நீங்கள் எங்கே என்ன ஆக போகிறீங்களோ அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆஹ் எல்லாரும் நான் இப்படிப்பட்ட ஆள், எனக்கு இது தெரியாது, எனக்கு அது தெரியாது, நான் படிக்கல, நான் இப்படி பேக்ரவுண்டு அப்படி சொல்கிறாங்க. பட் அதுக்கும் நீங்கள் எங்கே போகணும், உங்கள் வாழ்க்கையில் எங்கே எதை அடையணும், அதுக்கு நீங்கள் போகிற பாதைக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், யாரையாவது எங்கேயாவது பார்க்க போனீங்கன்னா, மேபி ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஆஹ் நம்மளை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஆஹ் இவங்க எப்படிப்பட்ட டைப்பு, இவங்க எப்படி அப்படி இப்படி சொல்லியிருப்பாங்க. பட் அவங்கள்ட்ட சொன்ன ஆட்கள் எல்லாரும் எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னு பார்க்குறோம். சிலவங்க வந்துட்டு அவங்களே தப்பான ஆளாக இருப்பாங்க. ஸோ தப்பு தப்பாக நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் யார்ட்டையாவது பார்க்க போகிறீங்க, பழக போகிறீங்களா, அப்போ வந்து அவங்கள பற்றி மற்றவங்கலாம் என்ன சொன்னாங்கங்கிறத உங்கள் மைண்டில் வைக்காதீங்க. உங்கள் மைண்டில் அது இருக்கக்கூடாது. பேசும்போது புதுசாக ஒரு ஆள் நபரை பார்க்குற மாதிரி நீங்கள் உங்கள் கப்பில் ஒன்றுமே இல்லை, பிளாங்காக ஒரு ஆளை பார்க்குறீங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன பழகுறாங்க, எப்படி நடக்கிறாங்கன்னு பிளாங்காக கவனிக்கிறீங்க. இது பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லைனா விட்டுட்டு மற்றவங்க சொன்னதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் அது கூட பழகும்போது நிம்மதியாக பழக முடியாது. அது உங்களுக்கு ஒரு பூர்ண சந்தோஷத்தை கொடுக்காது. தப்பு தப்பான சில விஷயங்கள் உங்களுக்கு யோசிக்க தோணும், போய் நடக்கும். அல்லது நீங்கள் அதை மனசில் வச்சுக்கிட்டே நீங்கள் பேசுனீங்கன்னா அதே மாதிரி பார்ப்பீங்க, உங்களுக்கு தெரியுறது அதான் தெரியும். மூணு விஷயம்.